வணக்கம் நேயர்களே, வணக்கம் என்ன தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து Sonalika worldtrac sixty R X வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி கூட பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கொத்து கலப்பைங்க. இது இரண்டுமே கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான உடலத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த Sonalika worldtrac sixty R X வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கொண்ட வண்டிங்க. குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. பின்னாடி அவர் மீட்டரை தெளிவாக தெரியுமா ரிவ்யூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. முழு வீடியோவையும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த Sonalika worldtrac sixty R X வண்டியினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அறுபது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டுவெல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. முழு வாழை மரங்களையும் வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு ஸ்பெஷல் கிரிப்பர் கீர் ஆப்ஷன் இந்த வண்டியில் இருக்குதுங்க. வண்டி பார்த்திங்கன்னா குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்துறதுனால ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான கண்டிஷனில் இருக்குங்க. நான்கு டயர்களுமே ஒரிஜினல் டயர் நல்ல நிலையில் பட்டனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. சேற்றளவு பணிகளில் இதுவரைக்கும் ஈடுபடாத டிராக்டருங்க. இந்த Sonalika worldtrac sixty R X வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய இன்ஜின் பவர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னாடி கவுண்டர் வெயிட் இருக்குதுங்க. அதே மாதிரி டாப் இருக்குங்க. வண்டி இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது ஃபைவ் பார்ட்டி ஆப்பின்ஸில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டி கொண்டு நாற்பத்தெட்டு பிளேட் ரோட்டாவேட்டர், அஞ்சு ஒத்து பதினோராம் கலப்பை, பேலர், பெட்டி அனைத்துமே உபயோகப்படுத்திக்க முடியுங்க. நல்ல அதிக இழுவை திறனில் இயங்கக்கூடிய வண்டிங்க. அவர் மீட்டர் தெளிவாக வியூ பண்ணுறேன் பார்த்துக்குங்க. எட்நூற்றி ஐம்பத்தி ஒரு மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. ஒரிஜினலான ரன்னிங் ஹவர்ஸு இந்த வண்டி உள்ளதாக உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பின்னாடி பேக் வீல் கவுண்டர் வெயிட் இருக்குங்க. இருக்கிற கண்டிஷனில் கொடுத்துருவாங்க. முன்னாடி பார்த்திங்கன்னா ஹெவியான டாப் பெட்டுங்க. வந்து பார்த்திங்கன்னா இந்த Sonalika worldtrac sixty R X வண்டி தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் கோயம்புத்தூர் அருகில் தான் ஒரு விவசாயிட்ட இருக்குதுங்க. இந்த வண்டியும் கலப்பையும் சேர்த்தி கேட்கக்கூடிய விலை பார்த்திங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபாய் ஃபைனலாக கேட்குறாருங்க. நேரில் சென்று பேசும்போது சிறு விலை வந்து அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்திய வண்டிங்க. அறுபது ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜினுங்க. வண்டியும் கலப்பையும் சேர்த்து மிக குறைந்த விலை தான் சொல்லியிருக்காருங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த Sonalika worldtrac sixty R X வண்டி கூட இந்த ஒன்பது கொத்து கலப்பையை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.